Friends, welcome back to our channel. மகாநதியில் upcoming review பார்க்கலாம். காவேரி வந்து நான் தான் புருஷனை வந்து எப்படியாவது வெளில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி தான் சாதகண்டு, உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுடி, நான் வந்து அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சேன்னு பார்க்குறியா, அதெல்லாம் இல்லை, எப்படியாவது உன்கிட்ட உன் புருஷனை பிரிக்கணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப பேசிடுறாங்க. இதை பார்த்தா காவேரி வந்து சண்டை போடுறாங்க. பசுபதி எல்லாத்தையும் அடிச்சிடுறாங்க. என் பொண்ணை அடிக்கிறியா, அப்போ என்னையும் அடிப்பியா அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கர்ப்பமாக இருக்கேங்கிறது கூட தெரியாமல் புருஷனுக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. தாத்தா அந்த சமயம் வந்துடுறாரு. வந்துட்டு என்னம்மாச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கும்பல் தான் வேணும்னு சண்டை போடுன்னு தெரியுதுல, நீ ஏன் அதுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்கள பிரித்து வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா எல்லாம் பிரித்து வச்சதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாங்க, நீ ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை பண்ணாதாம்மா, அப்புறம் நான் அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கப்போ அவரும் சொல்கிறாங்க, அப்பா இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ராகினி பசுபதியை சொல்லிட்டு இருக்காங்க. பசுபதி போயிட்டு அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா, அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம இன்கொயரிங்கிற பேரில் நம்ம பேரில் நமக்கு வந்துடும், எல்லாமே நம்ம சைடு திரும்பிடும், அப்போ நாம் பண்ண தப்பெல்லாம் தெரிஞ்சிடும், அதனால அமைதியாக இரு, சும்மா வேடிக்கை மட்டும் பார்ப்போம், அன்பரசை மாட்டி விட்டோம்ல, அதோட இன்னும் ஒரு ஸ்டெப்பு நின்று வேடிக்கை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி வந்து வெண்ணிலாவோட மாமா எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதியா, நீ சும்மா இருக்கியா அப்படிங்கிறாங்க. அவங்க பெரிய இடம், இந்த மாதிரி நடக்குமா, நீ எதுவும் பண்ணாத, நீ அமைதியாக இருந்தாலே நான் கல்யாணத்தை பண்ணி வைப்பேன், இல்லை கொலைப்பழி வேற போட்டோம் கல்யாணம் நடக்குமா, அதெல்லாம் நடக்கும், நீ பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி வந்து இங்கே ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. இங்கே கங்கா வந்துட்டு காவேரியை காணமேன்னு சொல்லி குமரனை போக சொல்லி பார்க்க சொல்கிறாங்க. அவரும் சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறாரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா வயிற்று வலி வந்துடுது. எல்லாருமே வீட்டில் வந்து பயப்படுறாங்க, இது வந்து சூட்டு வலியாக தான் இருக்கணும், வேறு எந்த வலியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் இங்கே காவேரி கங்காவையும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவும் பேசிகிட்டு இருக்கப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. காவேரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம போயிட்டு அஜயோட அம்மாவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போகிறாங்க. அவங்கள பார்த்தா ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் பார்க்குறாங்க. பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்குறீங்கல்ல, அவங்க பையன் அவங்க புருஷன் வந்து இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் இது மாதிரி பண்ணிட்டாரு, அவரும் உங்களுக்கு பையன் தானே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. என்னம்மா நீ எல்லா விஷயம் தெரியும்ல உனக்கு, விஜய் வந்து கொலைப்பழி சுமத்தி இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அவன் புருஷன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இருக்கப்போ அவங்களும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் அஜய் வந்தான், வந்து இது மாதிரி உன் அக்கா பையனுக்காக உன் பையன் வாழ்க்கையை கெடுத்துறாத, நீ இப்படி பண்ணிட்டேன்னா ராகினி என்னை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ராகினிக்கும் ஃபோன் பண்ணி காவேரி, ராகினி நீங்கள் என்ன இன்னும் நம்பிட்டு இருக்கீங்களா, அப்போ சும்மா ஏமாற்றிட்டு இருக்க, நீ பழி வாங்குறதுக்காக தான் அஜய் வந்து கல்யாணம் பண்ணா, வேறு எதுக்காகவும் இல்லை அப்படின்னு சொல்லி அதை நிரூபிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பேசுகிறப்போ எல்லா உண்மையும் ராகினியும் சொல்லிடுறாங்க. அவங்க சொல்கிறதையும் கேட்டுறாங்க. நான் அவங்க கேட்டதும் என் பையனை ஏமாற்ற தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காளா அப்படின்னு நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீ போம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் கிளம்பிட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போனால் வந்துட்டு வரதுக்கு டைம் ஆகுது, என்ன ஆகுது இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ காவேரி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு வெண்ணிலாட்ட போய் பேசுகிறாங்க. உன்கிட்ட தனியாக பேசணும், எதுக்குடி பண்ணி பேசணும், அதெல்லாம் வர முடியாதுங்கிறப்போ நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்க தானே ஆசைப்படுற, ஆமாம் அப்படிங்கிறப்போ அப்போ நான் ஒன்று சொல்கிறேன் அதை பண்ணு அப்படிங்கிறாங்க. நீ கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கி எல்லா உண்மையும் சொல்லு, அப்போ தான் நான் வந்து விஜயை கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் உன்ட்ட சம்மதிப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பொய் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.